Hello guys, good morning. Again நான் தான் நான் உங்கள் Mohammed. Welcome to A M M trading F F A. இன்றைக்கி வெனஸ்டே. ஸோ நாளைக்கு தேர்ஸ்டே, நாளைக்கு நிஃப்டியோட எக்ஸ்பைரி இல்லையா? ஸோ அதை பார்க்குறதுக்கு முன்னாடி வழக்கம் போல் அஸ் யூஸ்வல் நேற்று என்ன நடந்துச்சு குளோபல்லையும் நம்ம மார்க்கெட்லேயும், ஸோ இன்றைக்கி என்ன நடக்கலாம் அப்படிங்கிறதையும் ஒரு ரவுண்டு பார்த்துடலாம். நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுற அனைத்து நல்லவங்களுக்கும் நன்றி. இதே ஆதரவு எப்போ கொடுப்பீங்கன்னு நம்புகிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அந்த வகையில் ஃபஸ்ட்டு நாஸ்டாக் நாஸ்டாக் நேற்று நம்ம கொடுத்துருந்தோம். என்ன கொடுத்தோம்? நியூட்ரல் தான் கொடுத்துருந்தோம். ஏன் அப்படின்னா மிடில் நிற்கிது, மேலே போகலாம் இல்லை கீழே வரலாம் அப்படிங்கிறத பேசியிருந்தோம். ஒருவேளை கீழே வந்தாலுமே இந்த டுவெண்ட்டி ஒன் தௌசண்ட் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், அது கீழே போக மாட்டாங்க. அந்த சேனலோட பாட்டம்ங்கிறது அதுதான். அதே மாதிரி டாப்புங்கிறது twenty four twenty two thousand five hundred something அந்த ரேஞ்சில் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம வீடியோ தொடர்ச்சியாக பார்க்கணும் தெரியும் நான் என்ன பேசுகிறேன் அப்படின்னு. இருந்தாலும் புதுசாக பார்க்குறவங்களுக்காக மறுபடியும் ஒரு ரவுண்டு சொல்லிக்கிறேன். நாஸ்டாக்கை பொறுத்தளவுக்கு எவ்வளோ தான் பெரிய வார் டென்ஷன் அப்படி இப்படின்னு எவ்வளோ பில்டப் கொடுத்தாலும் அதெல்லாம் கிடையாது. இந்த சேனலை ஃபாலோ பண்ணி தான் போயிட்டுருக்காங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், தெரியுதா? பாட்டம் அவுட்டு மேலே டாப் அடித்தோன்னா பாட்டம் அடிக்கிறாங்க, பாட்டம் அடித்தா டாப் அடிக்கிறாங்க, அவ்வளோதான். ஸோ மூணு நாளைக்கு முன்னாடி பாட்டம் அவுட் ஆச்சு, மறுபடியும் மேலே போனாங்க. நேற்று ஃபிஃப்டி பர்சன்ட் ஓப்பன் கொடுத்தாங்க, மறுபடியும் கீழே வந்திருக்காங்க. இன்றைக்கி அதே சிக்ஸ்டி ஒன் பாயிண்ட் எயிட்லேருந்து ரிட்டர்ன் எடுத்து வண்டி மேல் நோக்கி போயிட்டுருக்கு. ஸோ இன்றைக்கி வந்து நம்ம இவனுக்கு என்ன கொடுக்கலாம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ஊரில் பாசிட்டிவ் தான் கொடுக்க போகிறோம். ஏன் அப்படின்னா ஆல்ரெடி பாட்டமுக்கு வந்துட்டான். ஸோ இதுக்கப்புறம் ஃபர்தராக வந்து அப்சைடு தான் பாஸ் பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ இன்றைக்கி நாஸ்டாக்கை பொறுத்தளவுக்கு பாசிட்டிவ் மூமெண்ட் தான். டவ் ஜோன்ஸ் டவ் ஜோன்ஸ் தான் கொஞ்சம் கொஷினபுளாக இருக்குது. ஏன் அப்படின்னா இந்த சேனலோட இந்த ட்ரெண்ட் லைன் இருக்கு இல்லையா, இவன் கீழேருந்து வர ட்ரெண்ட் லைன் உடச்சிட்டேன். ரெண்டுக்கும் ஒரே கலரை போட்டனால உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகுதுன்னு நினைக்கிறேன். ஸோ இதுக்கு வந்து ஆரஞ்சு வச்சுக்கலாம். ஸோ இந்த ஆரஞ்சு கலர் ட்ரெண்ட் லைன் இருக்கு இல்லையா, இது வந்து டவுன் சைடு போகிற ஹெட் அண்ட் ஷோல்டர் பேட்டர்னோட ட்ரெண்ட் லைன். ஸோ அந்த நெக் லைனை உடச்சி மறுபடியும் கீழே வந்து ரீடெஸ்ட்டும் எடுத்த மாதிரி தான் தெரியுது. அதனால் நேற்றே சொல்லியிருந்தோம் மேக்ஸிமம் கீழே வர விட மாட்டாங்க, ஏன்னா நாஸ்டாக் வந்து பவுன்ஸ் பேக் ஆயிரும் அப்படிங்கிறத பேசியிருந்தோம். ஸோ அதே மாதிரி தான் நேற்று வந்து கரெக்டாக முடிச்சிருக்காங்க. ஃபார்ட்டி டூ தௌசண்ட் இன்றைக்கும் வந்து ஸ்ட்ராங் பண்ணுறாங்க. ஸோ மறுபடியும் வந்து இந்த அப்சைடுக்கு போகக்கூடிய இந்த forty two thousand five hundred four hundred இருக்கு இல்லையா, இதுக்கு மேலே அவன் ட்ராவல் கொடுக்கணும். இன்றைக்கி கொடுத்துருவான்னு நினைக்கிறேன் அநேகமாக. ஸோ அதனால் இவனுக்கு வந்து பாசிட்டிவ் தான் கொடுக்க போகிறோம். வார் டென்ஷன்லாம் வந்து அதெல்லாம் ஒரு பெரிய மேட்ரு கிடையாது கைஸ். கண்டிப்பாக வாரெலாம் பெருசாக ஆக விட மாட்டாங்க. ஸோ இந்த ட்ரெண்டுக்கு ஏற்ற